வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம வந்து ஈகை என்கிற அதிகாரத்துல இது வரைக்கும் மூணு குறட்பாக்களை பார்த்துருக்கோம். இந்த மூன்று குறட்பாக்கள் வந்து எப்படி வந்து அந்த ஈகை வந்து இருக்கணும், ஈகைன்னா என்ன, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அப்படியே அந்த அதுக்கு அடுத்தால உள்ள அப்படின்னு ஒரு மூணு குறள்ல வந்து இந்த ஈகையை பற்றி திருவள்ளுவர் நமக்கு விளக்கி சொன்னார். இன்னும் ஏழு குறட்பாக்கள் இருக்கு, அதுல இந்த ஈகையை பற்றி அவர் சொல்றார். இந்த நாலாவது குறள்ல வந்து இந்த ஈகையை பற்றி சொல்லும் பொழுது அதுல ஒரு ஒரு வகையான ஈகையாளர்கள் அவங்க அந்த ஈகை கொடுக்கறதுல வந்து எப்பவுமே ஒரு நல்ல ஒரு விருப்பத்தோட வந்து அந்த இதுகள் செய்யறவங்க. ஆனா அவங்களால வந்து இப்போ ஒரு கொடுக்க முடியாத ஒரு நிலையை வந்து அவங்க அடைஞ்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த ஈகையை வந்து எப்படி வந்து அவங்க பார்க்குறாங்க, அதுல அவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த காரியங்களை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். ஏன்னா எல்லா மக்களும் அதுல இருக்காங்க, ஈகை கொடுக்குறவங்க இருக்காங்க. ஆனா அவங்க வந்து எல்லாருமே எல்லா நேரங்கள்லையும் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இருந்தாலும் வந்து அவங்களுடைய உணர்வுகள் வந்து எப்பவுமே ஒரு நல்ல உணர்வுகளாகவே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஈகையாளரை பத்தி அவரு சொல்றார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அதுதான் ஒண்ணுமே வந்து கொடுக்கறதுக்கு ஒண்ணு இருந்து இருக்காது. ஆனாலும் அவங்க வந்து இரக்கப்படுவாங்க. அவங்க வந்து இந்த ஈகையை வந்து அப்படி இருக்கும்போது அவங்க என்ன ஈகையை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு சந்தேகத்திற்கு உரிய காரியங்கள். அதெல்லாம் வந்து இந்த திருவள்ளுவர் சொல்றாரு, இன்னாது இரக்கப்படுதல். ஒண்ணுமே இல்லை, ஆனா இரக்கப்படுறாரு. ஏன்னா சரி, இந்த மாதிரி நேரத்துல வந்து நம்மளால கொடுக்க முடியாம போயிட்டு இந்த ஆள் பாவம் கஷ்டமா இருக்கிறாங்க, இந்த ஒரு சூழ்நிலையில வந்து நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாம போயிட்டு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லைனாலும் கூட இன்னாது இரக்கப்படுதல், அவங்க வந்து இரக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு வந்து அந்த இரக்கப்பட்டு அவங்க வருந்தி அதுக்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்பவும் வந்து அவங்களுக்கு வந்து பிறகு ஒரு கட்டத்துல வந்து ஆஹ் அந்த யார் இறந்து வந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். இவரால செய்ய முடியல, ஆனா ஒரு உதவி கிடைக்கும். அதனாலதான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அவர் வந்து வருத்தப்பட்டு அப்படி இருக்கிறாரு. ஆனாலும் அவருடைய வருத்தம் எவ்வளவு நேரம் வரைக்கும் அது வந்து இருக்கு, எவ்வளவு அளவு காலம் வந்து அது அந்த அவருடைய வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது திருவள்ளுவர் சொல்றாரு, இவருக்கு கொடுக்க முடியாட்டாலும் வேற யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்கல்ல. உபகாரிகள் வந்து ஒப்புரவாளர்கள் வந்து நிறைய பேரு, அவங்க யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு அதை கொடுத்த உடனே அந்த அந்த கேட்டாரு, அந்த ஈகை கேட்டாரு. அவரு ஐயா கடைசியில சொல்லுவார், ஐயா நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க, உங்கள்கிட்ட வந்து இருந்தா நீங்க எப்பவும் கொடுக்குறவங்க தான், அதனால ஒண்ணும் இல்லை. அதனால அந்த அவங்க வந்து அதை கொடுத்தாங்க. அதனால ரொம்ப ஒரு இக்கட்டான நேரத்துல அந்த இதை அந்த ஐயா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி ஒரு சந்தோஷமா இவர்கிட்ட அந்த செய்தி சொல்லுவார். இதை அவருடைய இன்முகத்தை பார்த்த உடனே அவருக்கு இவருக்கு அந்த தன்னுடைய துயரம் எல்லாம் அவருக்கு பரவாயில்லையா, யாரோ ஒருத்தர் வந்து அவருக்கு உதவி பண்ணிட்டாங்க, சரி இன்னைக்கு நம்மளால பண்ண முடியல, ஆனா இன்னொருத்தர் பண்ணிட்டாங்க, அதனால ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஏதாவது ஒண்ணு யார் மூலமாக இவருக்கு வந்து அந்த ஒரு கிடைக்கணும், அது கிடைச்சிச்சு. அந்த அவருடைய இன்முகத்தை பார்த்த உடனே இவருக்கு எல்லாமே இவருக்கு உள்ள அந்த துயரம், இவருக்கு செய்ய முடியலையேங்கிறது இது எல்லாம் அவருக்கு பறந்தோடி இருக்கும். பரவாயில்ல, அந்த ஆளுக்கு அது கிடைச்சிக்கிட்டு, சரிங்க ரைட்டு, நீங்க வந்து அவர் உங்களுக்கு கொடுத்தாருல ரைட்டு, நீங்க நல்லபடியா அப்படின்னு சொல்லி இவரும் அந்த வாழ்த்தி அதை சொல்றாங்க. அப்போ அதை பாருங்க, கொடுக்கறது கொடுக்க முடியாத நிலை, கொடுக்க முடியாத நிலையிலையும் அவங்க வந்து வருந்துறது. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒண்ணு யாராவது ஒண்ணு அவங்களுக்கு வந்து ஒருத்தர் செய்த உடனே இவங்களுக்கு அவங்களுடைய அந்த இன்முகத்தை பார்த்த உடனே தங்களுடைய துயரம் வந்து நாம வந்து இல்லாது நாம இல்லை, ஆனா இறக்கப்பட்டோம், அதுக்கு பதிலா நாம செய்யாட்டாலும் இன்னொருத்தர் செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் அதுல சந்தோஷம் அடைகிறார். எப்படி மக்கள் வந்து அந்த அந்த ஈகை குணம் உள்ளவர்கள் வந்து எப்படி இருக்காங்க திருவள்ளுவர் காமிக்கிறார். சரி, இன்னும் அடுத்த குறள்ல என்ன சொல்றோம்னு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி வருகிறேன். வணக்கம்.